Hello friends, welcome back Spain news channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமைங்க. இன்று ஒரே இரவில் கோடி அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய 3 ராசிக்காரங்க இருக்கிறீங்க. அந்த 3 ராசிக்காரங்க யார், யாருக்கெல்லாம் ஒரே இரவில் கோடி அதிர்ஷ்டத்தை பெற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த 3 ராசி நான் சொன்னல, அதில் உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு எப்படி கோடி அதிர்ஷ்டத்தை ஒரு இரவில் பெறலாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இது நீங்கள் விளையாட்டாக மட்டும் நினைக்க வேண்டாம். ஒரு இரவில் எப்படி மாறும்னு நீங்கள் கண்டிப்பாக நினைக்கவே வேண்டாம். ஒரு நிமிஷத்துலேயே வாழ்க்கை மாறிக்கிட்டே இருக்கும். அது கண்டிப்பாக நாம் நிறைய பேர் அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்போம். அந்த ஒரு அனுபவபூர்வமாக உணர்ந்ததோட அடிப்படையில் ஜோதிட ரீதியாக இப்போ இந்த 3 ராசிக்காரங்களுக்கு இந்த யோகம் உருவாயிருக்கு. அந்த யோகம் என்ன, எப்படி அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் இப்போ நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு அந்த யோகம் இருக்கா இல்லையா என்பதை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை சதுர்த்தி விரதமானது வந்திருக்குங்க. இன்றைய சனிக்கிழமை இந்த சதுர்த்தி விரதத்தை சனி ஜெயந்தி என்று சொல்லலாங்க. இது முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாங்க. 31 ஆண்டுகளுக்கு பின்னாடி சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்பத்தில் வந்து உக்காந்துட்டு இருக்கிறாருங்க. 31 ஆண்டுகளுக்கு பின்னாடி சனி பகவான் தனது சொந்த ராசியில் உட்கார்ந்துருக்கிறது ஒரு சனியுடைய யோகம் என்று சொல்லலாங்க. ஸோ சனியுடைய இந்த ஜெயந்தியுடைய நாள் வந்து இன்னும் சிறப்பு சேர்க்கிற விதமாக நிறைய சனியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டு கிரகங்கள் சேர்ந்துருக்குங்க. சனி பகவான் பிறந்த நாளுடைய அவருடைய அருளை மொத்தமாக பெறுவதற்கு கூட நாம் சில பரிகாரங்கள்லாம் செய்யணும். அதை நான் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ சனி பகவானுடைய முழு அதிர்ஷ்டத்தையும் ஒரே இரவில் பெறக்கூடிய அந்த 3 ராசிக்காரங்க யார் என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ வீடியோவை தான் இனிமே தான் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இவ்வளோ நேரம் சனினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ சனினால் நம்ம ராசிக்கு என்ன மாதிரியான யோகம் வருங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய பேர் நீங்கள் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருப்பீங்க. ஆனால் ஒரே ஒரு கிரகணம் மேலே நம்பிக்கையாக இருப்பீங்கன்னா அது இந்த சனி கிரகணத்தை வந்து சொல்லலாம். சாரி, கிரகத்தை வந்து சொல்லலாம். சனி நினச்சார்னா ஒருவரை என்ன வேணாலும் செய்வார். சனியை போல கொடுக்கவும் முடியாது, சனியை போல கெடுக்கவும் முடியாது. சனி ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் புரட்டி போடுவார். சனி நினச்சார்னா என்னத்தை வேணாலும் பண்ணுவார். அதனாலேயே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட சனினாவே ஒரு பயங்கரமான ஒரு இது வந்துடும். ஸோ அதனால தான் இந்த சனி ஜெயந்தியில் உருவாயிருக்கக்கூடிய இதனால் 3 ராசிக்காரங்களுக்கு யோக பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் இந்த தாள்களை எல்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சனியுடைய யோகம் எந்த ராசிக்காரங்களுக்கு ஒரே இரவில் கோடி அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுன்னா மேஷமில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு கொடுக்க போதுங்க. ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். மேஷ ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரங்க யாராக இருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு சனினால் என்ன அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத இப்போ இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. சனி பகவானுடைய இந்த ஜெயந்தியில் உருவாயிருக்கக்கூடிய யோகத்தினால உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பிரம்மாண்டமான நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகுதுங்க. அந்த பிரம்மாண்டமான நல்ல பலன்கள் என்னென்னங்கிறத இப்போ லிஸ்ட்டு போட்டு உங்களுக்கு சொல்கிறேன், எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. சொந்த பந்தங்கள் மூலியமா இது வரைக்கும் பிரச்சனை, ப்ராப்ளம் இந்த மாதிரியே உங்கள் வாழ்க்கையில் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அப்படி பார்த்தா உங்கள் வாழ்க்கையில் அந்த ப்ராப்ளம்கள் இனி வராமல் சொந்த பந்தங்கள் மூலியமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். சொந்த பந்தம் மூலியமாக பணம் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுறீங்களே, கண்டிப்பாக அந்த அதிசயம் நடக்கும். நிறைய தொழில் ரீதியாக வேலை ரீதியாக வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகள் கிடைக்கிறத பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அந்த வாய்ப்புகள் அடுத்த ஒரு கட்டத்துக்கு உங்களை கொண்டு போக செய்யும். அப்புறம் வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றம் அடையிறதுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உறுதுணையாக ஒரு சிலர் வருவாங்க. அந்த ஒரு அதிசயமும் இந்த சனியினால் நடக்க போகுது. நிதி நிலைமையில சொல்லவே தேவையில்ல, பயங்கரமாக உயரப்போகுது. நிதி நிலையில தான் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். அது எப்படி வேணாலும் சொல்லலாம், அதிர்ஷ்டம்னு சொல்லலாம், இல்லை கூரையை பிச்சு கொட்ட போகுதுன்னு சொல்லலாம். மொத்தத்தில் நிதிநிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக உயரும். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு சனி பகவானுடைய அருளால் இந்த மாதிரி ஒரே இரவில் அதிர்ஷ்டம் பெறுற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஸோ மேஷ ராசிக்காரங்க இந்த அதிசயங்கள் அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு இனி நீங்கள் தயாராக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் உண்டுங்க. மேஷ ராசிக்காரங்களை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சனி பகவானுடைய பிறந்த நாளான சனி பகவானுடைய இந்த ஒரு சொந்த ராசியில ஜெயந்தியாக வந்திருக்கிறதுனால உங்கள் ராசினருக்கு பல வகையில் பல நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. அந்த பல வகையில் பல நல்ல பலன் சொன்னல, அதெல்லாம் என்னங்கிறத இப்போ லிஸ்ட் போட்டு உங்கள் ராசிக்கு சொல்கிறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சனியுடைய சிறப்பு ஆற்றல் உங்களுக்கு முழுசாக உடலில் இறங்குங்க. அந்த சனியுடைய சிறப்பு ஆற்றல் உங்களுக்கு முழுசாக இறங்குறதுனால உங்களுக்கு உடல் ரீதியாக நல்ல அருள் வந்து கிடைக்குங்க. உடல் ரீதியாக பாதிப்பெல்லாம் இருந்ததுன்னா அந்த பாதிப்பு நீங்கி உடல் ரீதியாக நீங்கள் நல்லா செம்மையாக இருக்கிற மாதிரி அருள் கிடைக்குங்க. அப்புறம் உங்கள் மன ரீதியாக இருந்த கஷ்டமான மன உளைச்சல்கள் எல்லாமே இப்போ விலகுங்க. மன உளைச்சல் இல்லாமல் மன திருப்தியோடு மன தெளிவோடு இந்த டைம் இனி இருக்க போகிறீங்க. அதே போல் இனி வரக்கூடிய காலங்கள்லாம் நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ நினைத்த காரியங்களை நினைத்த வேகத்தில் நிறைவேற்ற முடியுங்க. அந்த மாதிரியான ஒரு சக்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குங்க. அதே போல் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தைரியமானது அதிகரிக்குங்க. வாழ்க்கையில் தைரியம் அதிகரித்தாதான் நாம் பண்ணக்கூடிய வேலைகளில் வெற்றியை வந்து பார்க்க முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு வெற்றியை பார்க்குறதுக்கு வாழ்க்கையில் தைரியமானது அதிகரிக்குதுங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சனியுடைய அதிசயம் உங்களுக்கு உண்டுங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. இது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த ஹாப்பியோடு இனி வரக்கூடிய நாட்கள் செயல்படுங்க. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம்ல பிறந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். கும்ப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு சனியுடைய ஜெயந்தியில் உருவாயிருக்கக்கூடிய இந்த யோகம் என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசினருக்கு என்ன மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்குமோ அதை இப்போ இந்த வீடியோவில் லிஸ்ட்டு போட்டு சொல்கிறேன். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான நல்ல பலன்கள் எல்லாம் இப்போ கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, நல்ல பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குவீங்க. இனிதாங்க உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகுது. இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணாலும் அதில் நஷ்டம், பிரச்சனை, ப்ராப்ளம் இந்த மாதிரி நிறைய பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. நிறைய தடைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதனால் வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருந்திருக்கும். இப்போ சனியுடைய இந்த ஒரு உதயத்தினால ஒரு இரவுலேயே உங்களுக்கு கோடி யோகம் கிடைக்கிற மாதிரி வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. சிறு சிறு பிரச்சனைகள் இருக்குதுல்ல, அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் மீண்டும் உங்களை வந்து தாக்கவே தாக்காது. மன ரீதியாக நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. நிதி நிலைமை கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உச்சக்கட்டத்துக்கு போகும். கஷ்டம் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். கஷ்டம் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேறுவது ரொம்ப ரேரு. இந்த யோகத்தினால உங்களுக்கு கஷ்டமே இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அப்படின்னா ஈஸியாக எல்லாமே உங்களுக்கு நடக்குங்கிறத சொல்ல வரேன். ஸோ சனியால் உங்களுக்கு இந்த மாதிரியான அதிசயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். ஆக மொத்தம் சனியில் உருவாயிருக்கக்கூடிய இந்த யோகமானது ஒரு இரவில் கோடி யோகத்தை வந்து இந்த 3 ராசிக்காரங்க நீங்கள் பெற போகிறீங்க.
யாரெல்லாம் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சது கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்த உங்கள் ராசிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த தகவல்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ராசியாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு சந்தோஷமாகட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.